வினை தீர்க்கும் விநாயகப் பெருமானே, உன் திருவடியை போற்றி வணங்குகின்றோம். தமிழ்த்தாயின் தலைமகன், தமிழுக்கு முதன் முதலாக மெய்கீர்த்தி கண்ட வேந்தர், தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி நேமம் ஊராட்சியில் திருநியமம் சப்தகன்னியர் மாகாளத்து காளாப்பிடாரி கோட்டையை அமைத்தவர். ஆயிரத்தெட்டு லிங்கங்களை அமைத்து வணங்கிய பெருவேந்தர். திருநியமம் கோட்டை பத்து சதுர கிலோமீட்டரிலே இருக்கின்றது. அதில் ஒரு பகுதியாக இருக்கின்ற அகரப்பேட்டையில் பேரரசர் அமைத்து வணங்கிய விநாயகர் சிலை இன்றைக்கும் மண்ணிலே புதைந்து இருக்கின்றது. அதன் மரபு வழியில் நாம் இன்றைக்கு வரலாற்று மீட்டுருவாக்கம் எனும் அடிப்படையில் பேரரசுடைய வரலாற்று அடையாளங்களை நாம் மீண்டும் ஆவணப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் அடுத்த தலைமுறைக்கு. அதன் அடிப்படையில் நியமத்தில் நாம் விநாயகர் சிலை அமைக்கப்பட இருக்கின்றது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டுகின்றோம். தொடர்ந்து ஒத்துழைப்பு தாருங்கள். நன்றி, வணக்கம்.